அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு நாள் வீட்டிலே படுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்படி படுத்துக் கொண்டிருக்கும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்குள்ளே வருகிறார்கள். வீட்டுக்குள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை அப்படித்தான் முதல் முதலிலே பார்க்கிறார்கள். சட்டன தூதருடைய வீட்டுக்குள் யாரும் செல்லக்கூடாது அனுமதி இல்லாமல். ஒரு பிரச்சனையை முன்னிட்டு அந்த பிரச்சனையை பேசுவதற்காக தூதரிடம் அனுமதி வாங்கி அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வீட்டை முதல் முதலில் பார்க்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஸ்லிமிலே 2947வது செய்தி. முதல் முதலில் அந்த வீட்டை பார்க்கிறார்கள். வீட்டை பார்க்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தலைக்கு மேல் ஒரு தண்ணீர் பை தொங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டிலினுடைய அந்த கயிறினுடைய தழும்பு முதுகை அமர்த்தி கொண்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்த்தி கொண்டிருந்த போர்வை அவருக்கு மேலே இருக்கிறது. வீட்டிலே வேறு எந்த பொருளும் இல்லை, எந்த பொருளும் வீட்டிலே இல்லை. உமர் அவர்கள் சொல்கிறார்கள், கால ஃபப்ததர்த ஐனா, பார்த்த உடனே என்னுடைய கண்களெல்லாம் கலங்கி விட்டது, என்னுடைய கண்களெல்லாம் குளமாகி விட்டது. நான் பார்த்த உடனே கண்களெல்லாம் குளமாகி எனது தொண்டை இறுக்கமாகி அழுகுற சப்தம் வெளியே வந்தது. கால யா உப்கிக யா இப்னுல் ஹத்தாப். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழித்து விட்டார்கள். முழித்து விட்டு கேட்டார்கள், இப்னுல் ஹத்தாபே ஏன் அழுகிறீர்கள்? குல்து யா நபி அல்லாஹ் வமாலி லா அப்கி, அல்லாஹ்வுடைய தூதரே எப்படி என்னால் அழாமல் இருக்க முடியும்? அவருடைய பதில பாருங்க, எப்படி என்னால் அழாமல் இருக்க முடியும்? அல்லாஹ்வுடைய ரசூலே எப்படி என்னால் அழாம முடிக்க முடியும்? வஹாதல் ஹசீரு கத் அஸ்ஸர ஃபீ ஜன்பிக, முதுகிலே அந்த கயிறுடைய தழும்பு படியாமல் இருக்க ஒரு போர்வை கூட உங்களுக்கு இல்லையா யா ரசூலல்லாஹ்? என்ன வாழ்க்கை யா ரசூலல்லாஹ்? அல்லாஹ்வுடைய ரசூலே ஒரு போர்வை கூட இல்லையா? வஹாதிஹி ஹிஸானத்துக்கலா அரா ஃபீஹா இல்லா மா அரா, நான் பார்க்கிற பொருள் மட்டும்தான் இந்த வீட்டில் உண்டுமா, வேறு பொருளே உங்களுக்கு இல்லையா யா ரசூலல்லாஹ்? வதாக்க கைசர் வ கிஸ்ரா ஃபி திமாரி வல் அன்ஹார், கைசரும் கிஸ்ராவும் தேனும் பாலும் உண்டு பாரசீக நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் போது, அவர்கள் நதிகளுடைய நீரை குடித்துக் கொண்டிருக்கும் போது, பூஞ்சோலைகளில் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது, அல்லாஹ்வுடைய ரசூலே உங்களுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையா என்று கேட்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அருமையான பதிலை சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அலா தர்லா அன் தகூன லனா ஆஹிரத்து வலஹும் ஃபித் துன்யா. கைசருக்கும் கிஸ்ராவுக்கும் இந்த உலகம்தான் சொர்க்கம், உங்களுக்கும் எனக்கும் மறுமையில் தான் சொர்க்கம். அது வேண்டாமா நமக்கு? குல்து பலா யா ரசூலல்லாஹ், ஆம் யா ரசூலல்லாஹ், நமக்கு மறுமை தான் வேண்டும். ஆம் யா ரசூலல்லாஹ், நமக்கு மறுமை தான் வேண்டும். மூமின்களுக்கு உலகம் என்பதே ஒரு சிறைச்சாலை என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு தஆலா முஷ்ரிக்குகளுக்கு இந்த உலகத்தில் கொடுப்பான். திருக்குர்ஆனில் அல்லாஹு தஆலா ஒரு இடத்துல ஒரு செய்தியை சொல்கிறான் தெரியுமா? மூமின்கள் இறைவனை குறித்து நிராசை அடையாமல் இருப்பார்களே ஆனால், வார்த்தை என்ன? நாமெல்லாம் அல்லாஹ் தானா இப்படி வாரி கொடுக்கிறானே முஸ்ரிக்குகளுக்கு, நம்மளை கைவிட்டுட்டானே என்று நீங்கள் நிராசை அடைவீர்கள். அப்படி மட்டும் இல்லாவிட்டால் என்ன செய்வேன் தெரியுமா? அந்த முஸ்ரிக்குகள் ஏறி செல்கிற ஏணிப்படியை கூட தங்கமாக நான் கொடுத்திருப்பேன். அவர்களுக்கு இந்த துனியாவில் வாரி வாரி நான் வழங்குவேன். மறுமையிலே ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவேன். நீங்கள் மறுமைக்குரியவர்கள், உங்களுக்கு மறுமையில் தான் சொர்க்கம். அப்படி ஊட்டி வளர்த்தினார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரவு நேரத்தை எப்படி கழிப்பது, இபாதத்துகளை தூதரோடு எப்படி கழிப்பது, உணவு உண்ணுகிற ஒழுங்கு முறை, சுபஹானல்லாஹ்.